ஆ அதுதான். வேலைக்கு வட்டிக்கு பரவாயில்ல. வேலையிலேயே எப்படி சரி பரவாயில்ல சரி.
<laughs>
அ, ஆ.
சரி. எப்படியும் வந்து நைட்டு பேசலாம். ஆனா கொஞ்ச நேரம் வேலை வரும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும், அவ்வளோதான்.
எல்லாரும் ஒரு 5 நிமிஷம் பேசுவோம்.
மத்தபடி ஆ.
அது அது சும்மாவே அந்த பீட்ரூட் அந்த இன்னைக்கு வந்து ஒரு பீட்ரூட்ஸ் மாதிரி செஞ்சு போட்டிருந்தேன். பீட்ரூட்.
ஆ ஏன் உங்க ஒய்ஃப் வச்சு ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்து போட்டிருந்தீங்க, பார்த்தேன் நானும்.
ஆமா. அது வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தது ஒரு 72 மணி நேரம் ஓய்வு கொடுத்துட்டு, அப்புறம் அது அந்த காய்கறி நல்லா பீட்ரூட் நல்லா வேக வச்சு அப்படி கடைஞ்சி,
கட்டி. ஆ. ஆ.
கொஞ்சம் தண்ணியும் கூழும் கலந்த மாதிரி இது சாப்பிட்டோம்னா நல்லா சுத்தமாயிரும். இது இப்படி தான் காய்கறி வச்சு தான் சுத்தம் பண்ணணுங்கிறது யாருக்கும் தெரியாது. நேரடியாக பழத்துக்கோ சாருக்கோ வரக்கூடாது. நேரடியாக பழத்துக்கோ பழச்சாருக்கோ வரக்கூடாது.
ஆமாய்யா, அது வந்து டேஞ்சர் தான் அது.
அது என்னன்னா பழைய கழிவுகள் வந்து தேங்கி இருக்கு. அது எடுக்க தெரியாது. இந்த காட்டு மிராண்டிகளுக்கு ஒரு இளவும் தெரியறது.
ஆமா ஐயா.
இந்த என்ன இப்ப உடம்பு கெட்டு போறதையும் உணவு தான்.
கண்டிப்பா.
அது தவறா சாப்பிட்டாலும் உடம்பு கெட்டு போயிடும்.
ஆமா.
அதாவது தின்னு தான் உடம்பு கெடுது. அதுக்கு யாரும் பதில் சொல்றது இல்லை.
ஆமா, அந்த மைண்ட் செட் அந்த கரெக்டான உணவுன்றதை சூஸ் பண்ணணும் வந்துட்டு. ரெண்டுமே இதுதான். இது சாப்பிட்டா உடம்பு வந்து கான்ஸ்டிபேஷன் அது இதுன்னு வந்து கெட்டு போகும். இன்னொரு உணவு சாப்பிட்டா அதே உடம்பு வந்து நல்லா இருக்கும். அந்த மைண்ட் செட்டு அதுக்குள்ள போனா மட்டும் தான் தப்பிக்க முடியும்.
இந்த ஆராய்ச்சி இந்த வெங்கடேசன் புத்தகம் சரியா வெங்கடேசன் புத்தகம் வந்து சரியா பரவாதனால ஏற்பட்ட சாபக்கேடு.
ம். கரெக்டு தான் ஐயா.
வெங்கடேசன் புத்தகம் வந்து ஒரு ஒரு தமிழ்நாடு பூரா குறைஞ்ச ஒரு 10 லட்சம் புத்தகமாவது வித்துருக்கணும்.
ம், ம், ம்.
அப்பதான் இது தெரியும். நானும் முயற்சி பண்றேன். இந்த வீடியோ இந்த காணொலியெல்லாம் நாம முயற்சி பண்ணாலும் ஒரு 6000 5000 6000 5000 காணொலி பண்ணியிருக்கேன்.
ம்.
ஏதோ நிறைய பேர் இது பொருள் தெரியுது.
ம்.
இது ப்ராஜெக்ட் ஒர்க்காக செய்யணும். இன்னும் சாதாரண விஷயம் இல்லை.
ஆமா. ஆனா இது இது வந்து இதுக்குன்னு மெனக்கிட்டு போய் பண்ணா எக்ஸலண்டா போகுது.
அது வர பணம், ஆமா, பணம் செலவு பண்ணி கத்துக்க மாட்டேங்கிறானா எவனுமே.
ஏன்னா நமக்கு இது கூட அதுதான் செலவு.
வீணா செத்து போறானே தவிர, வீணா செத்து போறானே தவிர, இதுக்கு பொருள் செலவு பண்ணி கத்துக்கணுங்கிற எண்ணமே எவனுக்கும் இல்லையே.
ம். ஆனா செலவு <laughs> கவனிக்க இல்ல. அதுதான் கரெக்டு தான். இது கரெக்டான வார்த்தை அது. ஏன்னா அவங்க அந்த மாதிரிதான் இருக்காங்க.
நீங்கெல்லாம் நீங்க பொருள் செலவு பண்ணி நீங்க கத்துக்கிட்டீங்க. இந்த மாதிரி எல்லாரும் வந்தா தானே அப்பதாங்க தெரியும்.
ஆமா.
பொருள் செலவு இல்லாம கத்துக்கணும்னு நினைச்சா எப்படிங்க சாத்தியம்?
ஐயா, நீங்க பொருள் செலவு இல்லாம கூட வீடியோ யூடியூப்ல அவ்வளவு வீடியோ போட்டிருக்கீங்க. அதை கூட கத்துக்க வர மாட்டானுங்க. நீங்க ஃப்ரீயாவே நிறைய போட்டிருக்கீங்க.
அதுல கூட 5000 6000 5500 பாருங்க, மொத்தம் 5500 வீடியோ போட்டிருக்கேன்.
நீங்க எவ்வளவு நீங்க போட்ட வீடியோ எல்லாம் முன்னாடி அந்த அந்த ஒரு டைம்ல நான் பார்த்த டைம்ல நீங்க ஒரு குறிப்பிட்ட வீடியோ சொல்ல ஒரு 1200 வீடியோன்னு சொல்லிட்டு, இப்ப அதை விட அதிகமாயிருக்கு.
ஆ.
அப்ப அந்த 1200 வீடியோவும் நான் பார்த்தேன். அப்ப இவர் வந்து இவ்வளவு காசு வாங்கிட்டு கொடுத்து இவ்வளவு தூரம் ஃப்ரீயா தான் இருக்கு. ஆனா இது யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆ.
அந்த புரிதல் கிடையாது. தேவைன்னு ஒண்ணு தெரியல. இதுதான் நமக்கு தேவைன்னு தெரியல. இவன் எல்லாம் குருட்டடியா போய் பள்ளத்துல விடுற மாதிரி உழுந்து தான் போறான். நீங்க சொன்ன மாதிரி அவன் வந்து எவன் அந்த அறிவு விளக்கம் கிடையாது.
வெள்ளைக்காரனுடைய சாபக்கேடு. வெள்ளைக்காரன் வந்து என்ன பண்ணிட்டான்னா, அவன் மனதே மனம்னு ஒண்ணு இருக்குன்னு ஒத்துக்கல.
ம். ம்.
மனம்னு ஒண்ணு இருக்குன்னு தெரியல. அதாவது என்ன பண்ணிட்டான்னா, இப்ப வாய் ருசி பாருங்க, பசின்னு ஒண்ணு இருக்கு, அது தனி.
ஆமா. ம்.
பசி வாய் ருசின்னு ஒரு தனி, உணவு ஒரு தனி, நோய் ஒரு தனி, அப்புறம் வந்து அது அது பல்வேறு இடத்துல படியுது பாருங்க, அது ஒரு தனி.
ம். ம்.
இப்ப வந்து இத்தனை வெவ்வேறு வகையில செயல்படுதுங்க.
ம்.
இவன் என்ன நினைச்சிட்டான்னா, பசிக்கு இதுதான், ருசிக்கு தான் தப்பா நினைக்கிறான்.
ஆமா.
பசி என்பது வேற, வாய் ருசி என்பது வேற, வாய் ஆகாரம் திங்கிறது என்பது வேற.
ம். ஆமா.
அது போய் பல்வேறு வகையான உறுப்புகளை கெடுக்கிறது என்பது வேற. பல்வேறு ஒரே வகையான நேரத்துல பல்வேறு வகையான கெடுதல் பண்ணுது.
அது ருசி ருசி விரும்பாம இருக்கிறது தான் நல்லது.
ஆ,
அந்த சிறிதளவு அந்த ஆகாரம் சொன்னீங்களே, அந்த பகவத்கீதையில அந்த வீடியோ நான் பார்த்தேன் நான்.
ஆ,
என்னன்னா, சிறிதேனும் ஆகாரம் உட்கொள்ளலைனாலும் செத்து போயிருவான்.
ம்.
இது அதிகமா போனாலும் செத்து போயிருவான்.
ஆமா,
அப்ப எங்கேயோ ஒரு அந்த அந்த சீக்ரெட்ட அதுக்குள்ள வச்சிருக்கான். அந்த கீதையில சொல்லி வச்சிருக்காய்ங்க.
ஆமா. என்ன பண்ணிருக்குன்னா, அது அது பாருங்க.
அத பார்த்து கரெக்ட்டா அத சாப்ட்டு. ம்.
அது 2 அதாவது எப்படின்னா, அது மேல இருந்து கீழ வரணும்.
ம்.
என்ன தெரியுங்க? 6வது அத்தியாயத்த படிச்சுட்டு 2வது அத்தியாயத்துக்கு வரணும். அப்பதான் புரியும்.
ஆ கரெக்ட்டா சொன்னீங்க.
6லிருந்து 2க்கு வரணும்.
ஆமா. 6லருந்து ரிவர்ஸா வரணும்.
ஆ, ரிவர்ஸே வரணும். அதுதான் முக்கியம். அத நான் வகுப்புல சொல்லியிருப்பேன். ஐயோ! 6லிருந்து 2க்கு வரணும்.
நீங்க கரெக்ட்டா சொன்னீங்க. ஆமா. 2 ஃபர்ஸ்ட்டு 6 சொன்னீங்க. அப்புறம் 6லருந்து ரிவர்ஸா நீங்க 2க்கு வரணும். அப்பதான் இது கரெக்ட்டான மெத்தேடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
ஆ.
ம். ஏன்னா அந்த ருசி விரும்பாம இருக்கணும்.
அப்படி வந்தா அப்படி அப்படி வந்தா சரியா போயிரும். அப்படின்னா, நீ அதிகமா தின்னுருப்ப.
ஆ.
ஆனால் சுத்தப்படுத்துகின்ற பொழுது உதாரணத்துக்கு ஏதோ தின்னாச்சு.
ஆ. ம்.
நான் வந்து மாவு தான் தின்னுருக்கிறோம். மாவு கொழுப்ப மாரி சாவடிக்குது. இப்ப அந்த கொழுப்ப கரைக்கணும்னா, இப்ப காய்கறி வந்து கொழுப்பற்ற உணவு.
ஆமா.
அதாவது சளி சளி குறைந்த உணவு, கொழுப்பு குறைந்த உணவு.
ஆமா.
இதத்தான் வந்து ஜெர்மன் டாக்டர் சொல்றாரு.
ம்.
அவர் சொல்லலைன்னா யாருக்கும் தெரியாது.
ம்.
ஜெர்மன் டாக்டர் சொல்லல அப்படின்னா, வெங்கடேசனுக்கு தெரியாது. வெங்கடேசனுக்கு தெரியலன்னா எனக்கும் தெரியாது, உலகத்துக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது.
கரெக்ட்டு. அவரு ஏதோ சொல்லிட்டு போனதா அந்த புக் படிச்சதால அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
அது படிச்சுட்டு அது படிச்சுட்டு வெங்கடே படிச்சுட்டாரு. படிச்சுட்டு ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, வள்ளுவர் சொல்றத வச்சு ஆரம்பிக்கிறார்.
ஆ.
வள்ளுவர் சொல்றத ஆரம்பிச்சு, ஜெர்மன் டாக்டர் சொல்றத வச்சு முடிக்கிறார்.
ம், ம், ம்.
கரெக்ட்டா வந்துருச்சு. அது கரெக்ட்டா 6 மாசம் ஆயிருக்கு. கரெக்ட்டா?
6 மாசம் ஆயிடுது.
மாசம் மாசம் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்திருக்காரு. டாக்டருக்கு முன்னாடி அந்த அவங்க அவங்க ஊர்ல இருக்கிற மருத்துவர் MBBS doctor Raju, MBBS MD, ஆமா எம்பிபிஎஸ் நினைக்கிறேன்.
ம்.
அந்த டாக்டர் முன்னாடியே பண்ணி, அந்த எங்க பண்ணியிருக்காரு?
ம்.
இதுல ரோட்டரி சங்கத்திலே பண்ணியிருக்காரு. என்னது? ரோட்டரி சங்கம்.
ரோட்டரி சங்கம். ஆ.
ரோட்டரி சங்க டாக்டர் இருப்பாங்க இல்லையா? அந்த மெம்பர் இருப்பாங்க. அந்த மெம்பர் வச்சே பண்ணியிருக்காரு.
ஆமா. ஆ, ஆ.
இவர் இன்ஜினியருங்க, ப்ராஜெக்ட் இன்ஜினியர். இவருக்கு எல்லாமே அதனாலதான் வந்து எல்லாம் ஒத்துக்கிட்டானுங்க. ப்ராஜெக்ட் இன்ஜினியர் ஒரு பிஇ சிவில் இன்ஜினியர்னா யாரும் மறுக்க முடியாது.
ஆமா.
என்னது?
ஐயா அது அப்ப வந்து பிஇ கவர்மெண்ட் இன்ஜினியர்னா மறுக்க முடியாது யாராலும்.
ஆ,
His own capacity பவர்ஃபுல்லான இன்ஜினியர் தான்.
ஆ.
அதனால வந்து அவர் காலத்து பார்ப்போம். அவர் என்ன குடும்பமே அவரால அவர் சொல்றது எல்லாரும் இன்ஜினியர்னு சொன்னாவே அவன் சரண்டர் ஆகுறான் இல்லையா? BSc government engineer, BSc அந்த அந்த மாதிரியான ரெண்டாவது வந்து அவர் பேசுறது பூரா ரோட்டரி சங்கம், இந்த இன்ஜினியர் சங்கம், இங்க தானே கிளப்ல தானே பேசுறாரு.
ஆமாய்யா.
இன்ஜினியர் கிளப்ஸ், அப்புறம் ரோட்டரி சங்கம் எல்லாம் படிச்சுட்டு தான் அங்க எஜுகேட்டட் தான் நாங்க வர்றோம்.
ஆமா ஆமா. ஆமா ஆமா. அப்பெல்லாம் வந்து டஃப்பா இருக்கும் வந்துட்டு. எஜுகேஷனே ரொம்ப டஃப்பா இருக்கும். அத படிச்சு பாஸ் பண்ணி ஒரு வேலையில போய் அது இருக்கிறதே பெரிய விஷயம் அப்ப. இன்ஜினியர் இதுல.
அதனாலதான் அவர் என்ன பண்ணாருன்னா, அப்பவே 25 வருஷத்துக்கு முன்னாடியே இதுல பிஹெச்சி மெடிக்கல் காலேஜ் கோயம்புத்தூர் ரொம்ப புகழ்பெற்ற கல்லூரி, தனியார் கல்லூரி.
பிடபிள்யூ பிடபிள்யூ. ம்.
அந்த மெடிக்கல் காலேஜில் இருந்து அவங்க மூலமே சிபாரிசு பண்ணி, இந்த மாதிரி சிபாரிசு பண்ணுங்க, நான் வந்து உணவு இல்லாமல் இருக்கிறேன், நான் விண்வெளிக்கு போக முடியும் அப்படின்னு விண்வெளிக்கு ஒரு கடிதம் எழுத சொல்றாரு.
ஆ. ஆ.
அப்பவே நாசாக்கு எழுதுறாரு, இமெயில தொடர்பு வச்சுக்கிறாரு. அது போக டெல்லி எய்ம்ஸ்க்கு வந்து பரிந்துரைக்க பண்ணி சொல்றாரு, நான் என்ன இப்படி இருக்கிறேன்.
ஆ.
அப்ப இவங்க என்ன பண்றாங்க, கல்லூரி சார்பில் பரிந்துரைக்கிறாங்க, மெடிக்கல் காலேஜ் சார்பில்.
ஆ.
அது அப்படியே அவர் கண்டுக்கவே இல்லை.
ஆ. ஆ.
யாரு டெல்லி எய்ம்ஸ்ல இருந்து எந்த பதிலும் மானம் மரியாதை அவனுக்கு கிடையாது, அறிவு கெட்டவனுக்கு.
கண்டிப்பா.
ஆனா நாசா விஞ்ஞானிகள் அதுக்கப்புறம் தான் நாசா விஞ்ஞானிகள் 22ல 2002ல வெங்கடேசனுக்கு கடிதம் போட்டானுங்க.
எதை எடுத்து. ம்.
இமெயில பதில்லாம் கொடுத்தானுங்க. இமெயில்ல.
ஆ. ம். இமெயில்ல கடிதம் குடுத்துருக்காங்க.
ஆமா, நீ இப்ப 14வது 15 16 17வது பாடத்தை படிக்க அந்த இமெயில் போக்குவரத்து பிஹெச் மெடிக்கல் காலேஜ் மூலம் பரிந்துரைக்க, அங்கிருந்து பரிந்துரைக்கப்பட்டு டெல்லி எய்ம்ஸுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. அவங்க என்ன கேள்வி கேட்பாங்க. ஆனா டெல்லி எய்ம்ஸ்ல இருந்து எந்த பதிலும் வரலீங்க. அதாவது ஒரு அமெரிக்கக்காரனுக்கு இருக்கிற மான ரோசம் இந்த டெல்லியில இருக்கிற இந்த மானங்கெட்ட பயலுக்கு கிடையாது.
ஆமாய்யா. இப்ப நம்ம வந்து வெளிநாட்டுக்கு தான் போறோம்னு ஆசைப்படுறோம். இப்ப நமக்கு இருக்க அந்த அந்த லைன டிராஃப்ட்ட வச்சு நம்ம அடுத்த லெவல்ல மூவ் ஆகணுன்றதே கிடையாது. காச குடுத்தா அங்க கூட்டு போயிடுறாங்க. இங்க இருக்கிற ஆளுங்கள.
அதனால என்ன பண்ணோம்னா அப்புறம் அதுக்கு தான் சரி பாப்போம், இவங்க ரெடியா, நம்ம பொண்ணு ரெடியா எப்படியும் 4-5 வருஷத்துல பண்ணிடலாம், ஒரு 5-6 வருஷத்துல கொண்டு வந்துடலாம். சரிங்களா?
ம்.
சரி வாங்க, இப்போ நாளைக்கு காலையில மத்தியானம் 12 மணிக்கு பேசுவோம்.
கண்டிப்பா.
சரிங்களா? நன்றிங்க ஐயா.
கண்டிப்பா நாளைக்கு மதியானம் நான் பேசுறேங்க கண்டிப்பா.